வணக்கம். இந்த வீடியோல நாம சூப்பர் ஸ்டார் அவர்களை பற்றின நிறைய பேருக்கு தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஒன்று ஒன்று அதை நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றின சில அரிய தகவல்கள். முதல் தகவல் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய வீட்டில் எப்பொழுதும் ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இரண்டாவது, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு எஸ்பி முத்துராமன் அவர்கள் மீது ஒரு தனி பற்று உண்டு. இவருடைய எந்த சுப நிகழ்வுகளிலும் முக்கியமான விழாக்களிலும் எஸ்பிஎம் அவர்களை தன்னுடன் இருக்க வைத்துக் கொள்வார். அது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு துணையாக ரஜினி அவர்களுக்கு எப்பொழுதும் இருந்து வருகிறது. அடுத்தபடியா ரஜினி அவர்களுக்கு நல்ல நண்பனாக இருந்தவர் ஜெய்சங்கர் அவர்கள். இப்ப அவர் இல்லை. அதற்கு பிறகு இப்போ கமல் அவர்களுடன் நல்ல நட்பில் இருந்து வருகிறார். ரெண்டு பேரும் எப்போ சந்திக்கணும்னாலும் அவங்களுக்குள்ள எந்த தடங்களுமே இல்லாம எப்பொழுதும் உடனடியாக சந்தித்து பேசக்கூடியவர்கள் ரஜினியும் கமலும். ரஜினி அவர்கள் எப்பொழுதும் குட்டி கதைகள், பொன்மொழிகள், பழமொழிகள் மேல ரொம்ப ஆர்வமா இருப்பாரு. அதை ரசிச்சு கேட்பாரு. அது சம்பந்தப்பட்ட நிறைய புத்தகங்களை சேகரிச்சு வச்சிருக்காரு. அதை தேவைப்படும் போது மேடைகளில் அதிலிருந்து சில குட்டி கதைகள் எல்லாம் அவர் சொல்றது வழக்கம். அதுக்கு அடுத்தது, பல வருடங்களுக்கு முன்னாடியே தன்னுடைய சுய சரிதையை எழுதணும்னுட்டு ஆசைப்பட்டாரு ரஜினிகாந்த் அவர்கள். அதற்கப்புறம் அது நடக்காம போயிடுச்சு. ஆனால் தற்சமயம் அந்த முயற்சிகளில் இருக்கிறார் என்கிறார்கள் அவருடைய நெருங்கிய நண்பர்கள். அவர் நிறைய தடவை இமயமலைக்கு போய் வந்திருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி போகும்போதெல்லாம் அங்கிருந்து ருத்ராட்சங்களை எடுத்து வருவாராம். இமயமலைக்கு மட்டும் இல்லை, வேற எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கிருந்து ருத்ராட்சங்களை வாங்கி அதை வீட்டில் சேகரித்து வைக்கிறார் என்கிறார்கள். அதை அவருடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள்லாம் வரும்போது அந்த ருத்ராட்சத்தை அவங்களுக்கு பரிசா கொடுப்பது அவருடைய வழக்கம். அவர் நடித்த தமிழ் படங்களை ஜப்பான், ரஷ்யா மொழிகளில் மொழிபெயர்த்து அதை ரிலீஸ் பண்றாங்க. இந்த வழக்கம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா முத்து என்ற படத்துல இருந்து தான். அதற்கு ஜப்பான்ல பெரும் வரவேற்பு இருந்தது. அதற்கப்புறம் வழக்கமா அவருடைய எல்லா படங்களையும் ஜப்பான், ரஷ்ய மொழிகளில் டப் பண்ணி அதை ரிலீஸ் பண்றாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் யார் அவரை பார்க்க வந்தாலும் சிறுவனாக இருந்தா கூட எழுந்து நின்று தான் வரவேற்பார். அதுக்கப்புறம் அவங்க அந்த எக்ஸைட்மெண்ட்ல இருந்து ரிலாக்ஸ் ஆன பிறகுதான் இவர் பேசவே ஆரம்பிப்பார். அவங்கள பேச வச்சு உன்னிப்பா கவனிப்பாரு. அதற்கப்புறம் அவங்க உட்கார்ந்த பிறகுதான் இவர் உட்காருவார். இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கிற மிக நல்ல பழக்கங்கள். கிருஷ்ணகிரியில இருக்கிற நாச்சியார் குப்பம் தான் ரஜினியுடைய பெற்றோர்களின் பூர்வீகம் என்கிறார்கள். அங்க ஒரு மண்டபம் அவருடைய பெற்றோர்களுக்காக அவர் கட்டியிருக்கிறார். அது கட்டும்போது அதை பார்த்துக்கிட்டவர் சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் சத்யநாராயணா ராவ் கெய்க்வாட் அவர்கள். ரஜினி அவர்களுடைய வீட்டில் ஒரு மினி தியேட்டர் இருக்காம். ஒரு 10 பேர் உட்கார்ந்து அங்க படம் பார்க்கக்கூடிய அளவு பெரிய ஒரு மினி தியேட்டர் இருக்கு. அந்த தியேட்டர்ல ஏதாவது புது படங்கள் வந்தா, நல்ல படங்கள் என்று அவர் கேள்விப்பட்டா உடனடியா அந்த படத்தை வாங்கி போட்டு பார்த்துருவாரு. அது அவருக்கும் பிடித்திருந்தால் அதில் சம்பந்தப்பட்ட இயக்குனர், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பாராட்டுவது ரஜினி அவர்களுடைய வழக்கம். இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு வேற ஏதாவது ரஜினியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.